அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னி ராசி. இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு? கன்னி ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, என்னென்ன நற்பலன்களாக கிடைக்க போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, தொழில் எப்படி அமைய போகுது, எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதையும் நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறட்டும், கேர்ஃபுல்லாகவும் இருக்கட்டும். வாங்க, இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலியமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த கன்னிராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிநாதனாக இருக்கார். அதனால் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமும் அதிகரிக்கும். இந்த ஆண்டை பொறுத்தவரையில் நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஆண்டு முழுவதும் யோகத்தை தருவார். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். செல்வாக்கு உயரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. சனியின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. ராகு கேது சஞ்சாரத்தை பொறி பொறுத்தவரையிலும் ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில உங்கள் வாழ்க்கையில ஒரு சில தடுமாற்றம் அப்பப்ப ஏற்பட்டு விலகும். குடும்ப பிரச்சனைகள் அதிகரித்தாலும் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை கொஞ்சம் குறைந்து காணப்படும். அதனால் ஒருத்தர் ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் குருவின் சஞ்சாரம் april முப்பது வரை ஒன்னாம் பாதத்தினருக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் சங்கடங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கும் நிலை உங்களுக்கு ஏற்படும். மே ஒன்று முதல் இந்த நிலை மாற்றம் ஏற்படும். அதற்கப்புறம் வந்து தொழில் வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்கள் ராசியை பார்ப்பதனால உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமையும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். பண உதவிகளும் பட்டம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த ஆண்டு பொறுத்தவரையில் நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக தான் அமைந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி ஆண்டில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டு மூணு நான்கு பாதத்தினருக்கு சனி குரு சஞ்சார யோகமும் இருக்குது. அதனால் அரசு ஊழியர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கலைஞர்களுக்கும் செல்வாக்கு அதிகரிக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ப பணிபுரிபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எலக்ட்ரீஷியன், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, விவசாயிகளுக்கு, கல்வி நிறுத்த நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கு, எக்ஸ்போர்ட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வழக்கறிஞர், மருத்துவர், ஆசிரியர், கதாசிரியர் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. எதிர்பார்த்த பதவி உயர்வும் வேலையில் புதிய பொறுப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அரசு ஊழியர் சிலருக்கெல்லாம் விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் ஒரு சில பெண்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்கள் கணவர் உங்களை புரிந்து கொண்டு நடப்பார். அதனால் மன நிம்மதியுடன் இருப்பீங்க. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்பு அமைந்திருக்கு. தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தகவல் வந்து சேரும். இந்த ஆண்டு இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. விரும்பிய கல்லூரியில் சேர்வீங்க. மருத்துவம், இன்ஜினியர், சாஃப்ட்வேர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழிலில் தேர்ந்தெடுத்து அதன் மூலிமா உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீங்க. இந்த ஆண்டு உடல்நிலையை பொறுத்த வரையிலும் ஆறாம் இடத்தில் சனி குரு பார்வையால் உடல் பாதிப்புகள் அனைத்தும் விலகும். தொற்று சம்பந்தமாக ஏதாவது ஒரு சிலர்லாம் தொற்றுகளுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுதுன்னா கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பாகவே அமைந்திருக்கு. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீருவதற்கு விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. கன்னிராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனக்காரகனான சந்திரனின் அறிவுக்காரகனான புதனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பிறகும் குரோதி ஆண்டின் ஜென்ம ராசிக்குள்ள கேது இருந்தாலும் ஆறில் சனி சஞ்சரிக்கிறார். மே ஒன்று முதல் குரு பகவானும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதனால உங்களுக்கு சங்கடங்கள் எல்லாமே விலகும். ஆற்றல் அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண வரன் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு சனி ஆறில் சஞ்சரிப்பதனால் பகைவரால் ஏற்பட்ட சங்கடங்கள் அனைத்தும் விலகும். ஆரோக்கியம் மேம்படும். வழக்கு விவகாரங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு.
ராகு கேது சஞ்சாரம். ராகு ஏழாம் இடத்திலும் கேது ஜென்ம ராசியிலும் இருப்பதனால் குழப்பங்கள் அதிகரித்தாலும் சிலருக்கு எதிர்பாலினத்தினரால் சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகுது. ஏப்ரல் முப்பது வரை அஷ்டம குருவால் சங்கடங்கள் சந்தித்தாலும் மே ஒன்று முதல் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு ராசியை பார்ப்பதனால் ராகு கேதுவால் ஏற்படும் கெடுபலன்கள் மாறும். செல்வாக்கு உயரும். பட்டம், பதவி, கனவு அனைத்தும் நனவாகும். சமூக அந்தஸ்தும் அதிகரிக்கும். பொருளாதாரம் உயரும். சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் அமையறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. புதிய தொழில் தொடங்க அனுமதிப்பீங்க. அதில் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆரோக்கியம் சீராக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த ஆண்டு சூரியனால் செல்வாக்கு அதிகரிக்கும். ஜென்ம கேதுவின் பாதிப்பிலிருந்து உங்களை பாதுகாப்பார் சூரிய பகவான். அதனால் நற்பலன்கள் அனைத்துமே இந்த ஆண்டு கிடைக்கும். இந்த ஆண்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். பதவியில் பணிக்கு செல்லும் பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குரு பார்வையால் திருமண வயதிற்கு வரன் தேடி வரும். வேலை தேடுபவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். புதிய சொத்து சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிள்ளைகளால் பெருமை சேரும். சிலர்லாம் புதிய வீடு வாங்கி கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஆண்டு மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மனக்காரகனும் வித்யகாரகனும் வழிநடத்துவாங்க. பொது தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் அனைத்தும் கிடைக்கும். விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கிறதுக்காக அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக அமைந்திருக்கு. உடலில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. வருமானம் பல வழிகளில் வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் தீரும். சொத்து மீது இருந்த வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சிலர்லாம் புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்பும் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வு. பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். வாங்க, இந்த கன்னிராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சகோதரக்காரர்களான செவ்வாயின் அம்சத்தில் பிறந்தாலும் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பிறக்கும் தமிழ் புத்தாண்டானது சித்திரையில் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சமூகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். பண வரத்தும் அதிகரிக்கும். நினைத்ததை சாதிக்கும் ஆற்றல் கொண்ட ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் இந்த ஆண்டில் சனியின் சஞ்சாரம் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு முயற்சியில் வெற்றி உண்டாகும். யோகத்தையும் செல்வாக்கையும் அதிகரிப்பார். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனை தோன்றி அப்பப்போ மறையும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்படும். ஆனால் இந்த இது வந்து கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குருவின் சஞ்சாரம் இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு april முப்பது வரை அஷ்டமஸ்தானத்திலும் மே ஒன்று முதல் பாக்கியஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதனால் குருவின் யோகம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீட்டில் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. நன்றி.